அப்பர் பெருமான் திருவாரூர் நகரம் செல்கின்றார். அப்பர் பெருமான் திருவாரூர் நகரம் சென்ற பொழுது திருவாரூரில் பல சமணர்கள் இருந்த தன்மையையும் அறிகின்றார். சமணர்களின் சிறையிலிருந்து தன்னை மீட்ட சிவபெருமான் என்று பல பாடல்களில் குறிப்பிடும் அப்பர் பெருமான் அந்த சமணர்களின் ஆதிக்கத்திலிருந்து வெளியே வந்து தான் எவ்வாறு சீரும் சிறப்புமாக இன்று பெருமானின் அருளினால் இருக்கின்றேன் என்பதை திருவாரூர் தலத்து சமணர்களும் காண வேண்டும், அவர்களும் புரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார். அந்த ஆசையெல்லாம் வெளிப்படுத்தி அப்பர் பெருமான் தன்னிடம் நிகழ்ந்த மாற்றத்தை அந்த பதிகத்தின் பாடல்களில் சொல்கின்றார். நான்காம் திருமுறை 101வது பதிகம். குலம்பலம்பாவரு குண்டர் முன்னே நம குண்டு கொலோ அலம்பலம்பாவரு தண்புனல் ஆரூர் அவிர்சடையான் சிலம்பலம்பாவரு சேவடியான் திரு மூலட்டானம் புலம்பலம்பாவரு தொண்டர்க்கு தொண்டராம் புண்ணியமே. புலம்பலம்பாவரும் தொண்டர் என்று திருவாரூர் தொண்டர்களை குறிப்பிடுகின்றார். பெருமானை பற்றி நினைத்தாலே அவர்களது கண்களிலிருந்து ஆனந்த கண்ணீர் அருவி போல் சொரிகின்றதாம். அத்தகைய அளவுக்கு பெருமானிடம் அன்பு வைத்திருந்த அந்த அடியார்களுக்கு, அந்த தொண்டர்களுக்கு தொண்டராக நான் இருக்கின்றேன், இது நான் செய்த புண்ணியத்தால் விளைந்தது, சிவபெருமானின் அருளால் விளைந்தது என்று குறிப்பிட்டு அந்த திருவாரூர் பெருமானின் தொண்டர்களாக விளங்கும் அவர்களை மிகவும் புகழ்ந்து பேசுகின்றார்.